எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஆரம்பமாகவிருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஷிப் போட்டிகள் தொடர்பாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் முறுகல்கள் தீவிரமாக இருக்கின்றன. ஏற்கனவே இந்த போட்டிகளில் பங்கேற்க பாகிஸ்தானுக்கு செல்லப் போவதில்லை என்று இந்தியா உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது. இதனை சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனமும் பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இதனை மேலதிக ஆலோசனைக்காக பாகிஸ்தானிய கிரிக்கெட் சபை பாகிஸ்தானிய அரசாங்கத்திடம் சமர்ப்பித்திருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த சாம்பியன்ஷிப் போட்டிகளின் போது இந்தியா தவிர்க்கப்பட்டு ஏனைய நாடுகளுடன் போட்டிகள் நடைபெறுமா அல்லது இந்தியாவுக்காக இந்த போட்டிகள், குறிப்பாக இந்திய அணிக்கான போட்டிகள் வேறு நாடுகளில் கலப்பு ரீதியில் ஹைபிரிட் என்று சொல்லக்கூடிய கலப்பு ரீதியில் நடைபெறுமா என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. எனினும் கூட இவ்வாறான கலப்பு ரீதியான போட்டிகளுக்கு பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாடு சபை ஏற்கனவே மறுப்பை தெரிவித்திருக்கிறது. போட்டிகள் அனைத்தும் பாகிஸ்தானுக்குள்ளேயே நடைபெற வேண்டும் என்று அது தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் கூட தமது வீரர்களுக்கு பாகிஸ்தானில் பாதுகாப்பு உத்தரவாதம் இல்லை என்ற அடிப்படையை கொண்டு இந்தியா இதனை மறுத்திருக்கிறது. பாகிஸ்தானுக்கு செல்ல போவதில்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த முறுகல் தற்போது சர்வதேச கிரிக்கெட்டில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஆஸ்திரேலியாவுக்கு விஜயத்தை மேற்கொள்ளும் Indian cricket அணி தொடர்பாக ஆஸ்திரேலியாவின் முன்னாள் வீரர் ரிக்கி பாண்டிங் வெளியிட்டதாக கூறப்படும் கருத்து தொடர்பில் இந்தியாவின் தலைமை பயிற்சியாளரான Gautam Gambhir தமது சீற்றத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ரிக்கி பாண்டிங் இந்தியாவின் Virat Kohli தொடர்பாக தமது கருத்தை அண்மையில் வெளியிட்டிருந்தார். Virat Kohli கடந்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு சதங்களை மாத்திரமே பெற்றிருப்பதாகவும் இது அவர் தொடர்ந்து இந்திய அணியில் நீடிப்பதற்கான வாய்ப்புகளை குறைக்கும் என்றும் ரிக்கி பாண்டிங் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது Gautam Gambhir தமது சீற்றத்தை வெளிப்படுத்தினார். இந்திய அணி தொடர்பாக ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரரின் கருத்து ஏற்புடையதல்ல என்றும் Rohit Sharma மற்றும் Virat Kohli ஆகியோர் சிறந்த நிலையில் உள்ளனர் என்றும் Gautam Gambhir குறிப்பிட்டார். இதேவேளை Gautam Gambhir நேற்று செய்தியாளர் சந்திப்பை நடத்தியமை தொடர்பில் முன்னாள் வீரர் சஞ்சய் மஞ்ச்ரேக்கர் தமது கடும் ஆட்சேபனையை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே நியூசிலாந்து அணியுடனான டெஸ்ட் தோல்விக்கு கௌதம் கம்பீரே காரணம் என அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். இந்த நிலையில் அவருக்கு செய்தியாளர் சந்திப்பை நடத்துவதற்கான எந்த உரிமையும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயத்தில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தமது நிலைப்பாட்டை வெளியிட வேண்டும் என்றும் கௌதம் கம்பீரை இவ்வாறான செய்தியாளர் சந்திப்புகளை நடத்துவதற்கு இடமளிக்க கூடாது என்றும் சஞ்சய் மஞ்ச்ரேக்கர் கோரியிருக்கிறார். ஏற்கனவே இந்தியாவின் தலைமை பயிற்சியாளராக வருவதற்கு முன்னரேயே கௌதம் கம்பீருக்கு பல்வேறு இடங்களிலும் எதிர்ப்புகள் காணப்பட்டன. அவரின் தலைமைத்துவத்தின் கீழ் இந்தியா ஆரம்பத்தில் சிறப்பாக செயற்பட்ட போதும் இலங்கையில் மிக நீண்ட நாளுக்கு பிறகு இந்தியா படுதோல்வியை சந்தித்திருந்தது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில். அதே போன்று சொந்த மண்ணில் இந்தியா நியூசிலாந்திடம் தோல்வியடைந்திருக்கிறது. இவை இரண்டும் கௌதம் கம்பீரின் பதவிக்கு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கின்றன. நியூசிலாந்து அணியின் தோல்வியின் போது Gautam Gambhir முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் பலரும் முன்வைத்திருக்கின்றனர். குறிப்பாக புனேயிலும் மும்பையிலும் இடம்பெற்ற போட்டிகளின் போது Gautam Gambhir இரண்டு மைதானங்களும் சுழல் பந்துக்கு சாதகமாக அமைக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை வெளியிட்டதாகவும் அதன்படி ஆடுகளங்கள் அமைக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இதன் காரணமாகவே நியூசிலாந்து அணி அந்த இரண்டு போட்டிகளிலும் இந்திய அணியை வீழ்த்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனவே Gautam Gambhir மற்றும் அவருடைய ஏனைய பயிற்சியாளர்கள் குறித்து இந்தியாவில் தொடர்ந்தும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. இதேவேளை Virat Kohli மற்றும் Rohit Sharma ஆகியோர் அண்மைய போட்டிகளின் போது சிறப்பாக விளையாடாமை குறித்து பல்வேறு விமர்சனங்களும் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதுவும் எதிர்வரும் சில நாட்களில் ஆரம்பமாக இருக்கின்ற போர்டர் கவாஸ்கர் டெஸ்ட் போட்டிகளின் முதலாவது ஆட்டத்தில் இந்தியாவின் Rohit Sharma பங்கேற்காமை குறித்தும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அவருடைய மனைவிக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கவிருப்பதால் Rohit Sharma முதலாவது டெஸ்டை தவிர்த்திருக்கிறார். என்றாலும் கூட இந்திய அணியை வழிநடத்தக்கூடியவர் என்ற அடிப்படையில் எவரும் தற்போது அணியில் இல்லை என்றும் பும்ராவிற்கு அந்த பதவி வழங்கப்பட்டுள்ள போதும் அவர் சிறப்பாக செயற்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளதாகவும் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவின் முன்னாள் தலைவர் ரிக்கி பாண்டிங் கேள்வி எழுப்பியிருந்தார். எனவே இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த ஐந்து போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரில் சிறப்பாக விளையாட வேண்டும் என்ற கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியின் இறுதிப் போட்டியில் செல்ல வேண்டுமாக இருந்தால் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியுடனான ஐந்து போட்டிகளில் நான்கு போட்டிகளில் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறது.